ஹாய் மக்கள் சென்னையில் தி பெஸ்ட் ப்ராப்பர்ட்டியாக பார்த்து பார்த்து போட்டுட்ருக்க ஏ டு செட் மார்க்கெட் சேனலில் வந்து உங்களை அன்புடன் வரவேற்கிறேன் இதில் ரெண்டு வீடுங்க இதில் ரெண்டு வீடில் ஒரு வீடு முடிஞ்சிடுச்சு ஆள் வந்துட்டாங்க இந்த வீடு இந்த வீடு வந்து அவைலபிள் இருக்குங்க எயிட் டென் ஸ்கொயர் ஃபீட் ஆஃப் லேண்டில் ஒரு தௌசண்ட் சிக்ஸ் ஃபிஃப்டி ஸ்கொயர் ஃபீட் வந்து பில்டிங் பண்ணியிருக்காங்க நல்ல ஒரு கிராண்டியரான எலிவேஷனுக்கு இந்த வீடு எங்கே இருக்கும் பார்க்கறது முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணாத ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் பார்க்க வீடியோக்குள்ளே லைக் கொடுங்க உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் யாராவது வீடு பார்த்துட்டு இருப்பாங்க அவங்களுக்கு நம்ம சேனலில் கொஞ்சம் ரெஃபர் பண்ணுங்கள் நல்ல ஒரு பிரம்மாண்டமான லோ ஒரு இன்டீரியர் கொண்ட ஒரு வீடு தாங்க இந்த வீடு எங்கே இருக்குன்னா முத்துக்குமரன் காலேஜ் நியர்பைலேயே இருக்குதுங்க இந்த சைட்டு ஸோ மெயின் ரோட்லேருந்து ஜஸ்ட் ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் மீட்டர்ஸில் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குங்க இது வந்து ஒரு சவுத் ஃபேஸிங் கொண்ட வீடு தாங்க நல்ல எலிவேஷன் நல்ல கிராண்டாகவே இருக்குது பார்க்குறதுக்கு நல்லா இருக்குது சிமெண்ட் ரோடெலாம் போட்டு நல்ல ஒரு ஃபாஸ்ட் லொக்கேஷனில் தான் இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குதுங்க மெயின் கேட் வந்து பார்த்தீங்கன்னா எம்எஸ்சில் ஸ்கொயர் ஃபீட் ரோடில் உங்களுக்கு நல்லா வந்து ஒரு மெயின் இந்த கேட் பண்ணி கொடுத்துருக்காங்க உள்ளே என்ட்ரானோடனே இதுதான் வந்து கார் பார்க்கிங் ஏரியாங்க பாருங்கள் கார் பார்க்கிங் ஏரியான்னு சொல்ல தேவையில்லை ஏன்னா நீங்கள் கார் பார்க் பண்ணியே இருக்குங்க ஸோ நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஒரு ஒரு கார் பார்க்கிங் தான் ஸோ மேலே வந்து பார்த்திங்கன்னா லைட்லாம் பண்ணியிருக்காங்க இது வந்து பார்த்திங்கன்னா எலிவேஷன் டைம் நல்ல ஒரு சூப்பராகவே பண்ணியிருக்காங்க வெளியில் ஒரு உங்களுக்கு கொஞ்சம் ஒரு காமன் டாய்லெட் ஒன்று கொடுத்துருக்காங்க அதுவும் பார்க்குறதுக்கு ஒரு நல்ல ஒரு இதுவாக இருக்குங்க ஸோ கார் பார்க்குங்க ஃபுல்லாகவே கார் நிறுத்தியே இருக்குது சரி இடத்துல கார் பார்க்கிங்னுவாங்க வாங்க இதுதான் வந்து கவர்மெண்ட் டாய்லெட்டு இந்தியன் கிளாஸை குடிச்சு கொடுத்துருவாங்க ஃபுல்லாக கொஞ்சம் மெட்டீரியல்லாம் இருக்குங்க இது ஒரு அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷன் தாங்க இன்னொரு நைன்ட்டி ஃபைவ் பர்சன்ட்டு முடிஞ்சிச்சு ஃபைவ் பர்சன்ட் இதில் பெண்டிங் இருக்குதுங்க இதெல்லாம் க்ளீன் பண்ணி கொஞ்சம் ஃபிட்டிங்ஸ்லாம் மாட்டணுங்க ஸோ மெயின் டோர் வந்து சவுத் பார்த்த மாதிரி அதுக்கு ஒரு சேஃப்டி கெட்டும் பண்ணி கொடுத்துருக்காங்க உள்ள திறந்தனால் இது வந்து மெயின் டோரு மெயின் டோர் வந்து டீக்கில் வந்து ஃபுல்லாகவே சூப்பராக வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க ஃபுல்லாக என்ட்ராகனா இது ஹால் தாங்க ஹால் நல்லா ஸ்பேஷியஸாக இருக்குங்க ஹாலோட சைஸ் பார்த்திங்கன்னா ஒரு பன்னெண்டுக்கு ஒரு பதினேழுன்ற மாதிரி மேலே வந்து ஃபுல்லாகவே ஸ்பாட்லைட் பண்ணியிருக்காங்க நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஹால் தாங்க எவ்வளோ ஸ்பேஷியஸாக இருப்பாங்க ஹாலு பார்க்குறதுக்கு நல்ல ஸ்பேஷியஸாக இருக்குது இதான் ஹாலோட இந்த சைட்லேருந்து தெரியும் இப்போ டிவி உனக்கு வேணால் நீங்கள் அங்கே வச்சுக்கலாம் இல்லைன்னா இங்கே வேணாலும் இங்கே வச்சுக்கலாங்க இப்போ நல்ல ஒரு கிராண்டியரான ஹால் தாங்க பார்க்குறோம் எவ்வளோ ஸ்பேஷியஸாக இருக்காங்க இப்போ அது வந்து காமன் டாய்லெட்டுங்க இங்கே வீட்டுக்குள்ளேயும் ஒரு காமன் டாய்லெட் இருக்காங்க இப்போ நம்ம பார்த்துருக்கிறது கிச்சன் தான் பார்க்குறோம் சவுத் ஃபேஸிங்கிறதுனால உங்களுக்கு வந்து வாயு மூலையில் கிச்சனுங்க கிச்சனும் வந்து ஃபுல்லாகவே ஃபர்னிஷ் பண்ணியிருக்காங்க இது வந்து பிவிசியில் அவங்க வந்து கபோர்டெலாம் பண்ணியிருக்காங்க எதுவுமே பார்க்குறதுக்கு ஒரு எரிஜெல் சைடில் நல்லாவே இருக்குது இந்த கிச்சனோட சைஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு எட்டுக்கு ஒரு பதிமூணுன்ற சைஸில் கிச்சனை வச்சு கொடுத்துருக்காங்க செல்ஃபு லாஃப்ட்டு எல்லாமே வந்து உங்களுக்கு கவர் பண்ணி கொடுத்துருக்காங்க இதுவுமே பார்க்குறதுக்கு நல்ல ஒரு சூப்பரான ஒரு டிசைனில் பக்காவாக இருக்குதுங்க இது வந்து செட்பேக் ஏரியா இங்கே ஒரு வெளிச்சத்துக்கு ஒரு விண்டோ கொடுத்துருக்காங்க இது ஏரியா தாங்க இந்த செட்பேக் ஏரியா வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டுக்கு ஒம்பது மாதிரி செட் பேக் ஏரியா இருக்குதுங்க எதுவுமே பார்க்குறதுக்கு இருக்குது வாங்க மாடிக்கு போய்ட்டு மாடியில் இருக்க ரெண்டு பெட்ரூமே பார்த்துருவோம் ஸோ ஹால் பார்த்தாச்சு இது ஒரு பெட்ரூம் கீழே கிரவுண்ட் ஃப்ளோரில் இருக்க ஒரு பெட்ரூம்ங்க இந்த டோரூம்னால ஒரு எலிகன் ஸ்டைலில் ஃப்ளஷ் டோர் தான் கொடுத்துருக்காங்க இல்லை என்ட்ரான இதுதான் பெட்ரூமு இந்த பெட்ரூமோட சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எட்டுக்கு ஒரு பதிமூணு சைஸில் உங்களுக்கு இருக்குது இதுலேயும் மேலே வந்து நல்லா ஃப்ளோவரல் டிசைன் பண்ணி கொடுத்துருக்காங்க இங்கே பெரிய ஜன்னல் கொடுத்துருக்காங்க உட்டில் தான் கொடுத்துருக்காங்க இது வந்து வாட்ரூமுங்க லாஃப்டில் கார்ட் பண்ணி கொடுத்துருக்காங்க இதுவே நல்லா இருக்குது மேலே லாஃப்டும் உங்களுக்கு வந்து கால் பண்ணி கொடுத்துருக்காங்க ஸோ இங்கேருந்து வந்து பார்த்தீங்கன்னா மாடி போகிற வழி இங்கே ஒரு அழகான ஒரு பெயிண்ட் பண்ணியிருக்காங்க மேலே வந்து உங்களுக்கு வந்து ஸ்பாட்லைட் கொடுத்துருக்காங்க ஸோ ஸ்டெப்ஸும் நல்லா ஒரு உட்டன் இதில் ஸ்டைலில் ஸ்டெப்ஸும் பண்ணி கொடுத்துருக்காங்க இதுவுமே பார்க்குறதுக்கு நல்லா சூப்பராகவே இருக்குது மேலே வந்து ஒரு சின்ன லாபி ஏரியா மாதிரி பண்ணி கொடுத்துருக்காங்க மொத்தம் இது நாலு பெட்ரூம் கொண்டு வீடுதாங்க இது ஒரு பெட்ரூமுங்க இந்த பெட்ரூமோட டோர் வந்து ஃப்ளஷ் டோர் தான் இதுவும் நல்லா சூப்பராகவே பண்ணி கொடுத்துருக்காங்க இது வந்து பெட்ரூமுங்க பெட்ரூமோட சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பத்துக்கு பதினாலுன்ற சைஸில் நல்ல ஒரு ஸ்பேஷியஸான பெட்ரூம் தாங்க இதுலேயும் பெரிய விண்டோ வந்து கொடுத்துருக்காங்க வென்டிலேஷனுக்கு பாருங்கள் இந்த பெட்ரூமும் எவ்வளோ ஸ்பேஷியஸாக இருக்குன்னு சொல்லிட்டு இதில் இது ஒரு அட்டாச் டாய்லெட்டு இந்த டோரும் நல்லா சூப்பராகவே பண்ணி கொடுத்துருக்காங்க பிவிசியில் ஃபிட்டிங் எல்லாமே பிராண்டட் பேரிவர் ஃபிட்டிங் போட்டு கொடுத்துருவாங்க மேலே வந்து உங்களுக்கு வந்து ஸ்டோரேஜ் ஏரியா மாதிரி இந்த இடத்துல ட்ரெஸ்ஸிங்க்கு இதை வந்து நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம் அதுக்கேற்ற மாதிரி இதுலேயும் வந்து ஃபுல்லாகவே வந்து ஷெல்ஃப்லாம் கொடுத்துருக்காங்க இதுக்கு ஒரு டோர் போட்டு கொடுத்துருக்காங்க இதுவுமே பார்க்கறதுக்கு இருக்குது இது வந்து பார்த்திங்கன்னா பால்கனி போகிற டோர் தாங்க அதெல்லாம் வந்தீங்கன்னா பால்கனிக்கு வந்துடலாம் பால்கனி டோரும் நல்லா இது சூப்பராகவே பண்ணி கொடுத்துருக்காங்க பால்கனி சைஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூணுக்கு எட்டுன்ற சைஸில் பால்கனி இருக்குங்க சுற்றி பாருங்கள் வீடு நல்லா இருக்க பகுதி தான் நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஒரு வீடு தான் ஒரு பெட்ரூம் பார்த்துட்டோம் வாங்க இருக்க இன்னொரு பெட்ரூம் இன்னும் ரெண்டு பெட்ரூம் இருக்குது அதையும் பார்த்துடலாம் இது ஒரு பெட்ரூமில் இந்த பெட்ரூமோட டோரும் நல்ல எலிகன் ஸ்டைலில் பக்கா பண்ணியிருக்காங்க லைட்டு கொஞ்சம் ப்ராப்ளமாக இருக்குது இதுலையும் வந்து ஷெல்ஃப் ஃபில் ஆஃப்ட்டு இதுலேயும் வந்து ஷெல்ஃப் ஃபில் எல்லாமே ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க இது வந்து இங்கே ஒரு விண்டோ கொடுத்துருக்காங்க இது ஒரு அட்டாச்சு டாய்லெட்டு இது நல்லாவே பண்ணி கொடுத்துருக்காங்க இப்போ நம்ம பார்க்கபொழுது இந்த வீட்டோட மூணாவது பெட்ரூம் பார்க்க போகணும் சாரி நாலாவது பெட்ரூம் மேலே பாருங்க ஸ்பாட் லைட்டெலாம் அழகாக பண்ணி கொடுத்துருக்காங்க ஃபோர் பெட்ரூமுங்க இது இது வந்து இந்த வீட்டோட ஃபோர்த் பெட்ரூமு இந்த டோரும் நல்ல ஒரு எலிகன் ஸ்டைலில் நல்லாவே டோர் பண்ணி கொடுத்துருக்காங்க இதுவும் நல்ல ஒரு ஸ்பேஷியஸான பெட்ரூம் தான் இந்த பெட்ரூமோடய சைஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பன்னெண்டுக்கு ஒரு பதிமூணுன்ற சைஸில் இந்த பெட்ரூம் வச்சு கொடுத்துருக்காங்க இதுலேயும் லாஃப்ட்டு ஷெல்ஃப்லாம் கவர் பண்ணி கொடுத்துருக்காங்க இது ஒரு ரெஸ்ட் ரூம் தாங்க இதரஸ் ரூமில் உங்களுக்கு வந்து பிராண்டட் டேரியர் ஃபிட்டிங் பண்ணி கொடுத்துருவாங்க டைல்ஸும் எல்லாம் ஒரு சூப்பரான டைல்ஸ் இருக்குது இது வந்து மேலே வந்து ஸ்டோரேஜ் ஏரியாங்க இதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து வாட்ரூப்லாம் வைக்கிறதுக்கு ஒரு தனியாக ஒரு ஸ்பேஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க இதுவுமே பார்க்கறதுக்கு சூப்பராக இருக்குதுங்க வாங்க மாடி போய்ட்டு மாடியில் ரூம் பார்ப்போம் இது மொட்டை மாடிக்கு போகிற வழிங்க இந்த ஸ்டெப்ஸும் பார்த்திங்கன்னா நல்லா உட்டன் ஸ்டைலில் உங்களுக்கு டைல்ஸ் போட்டிருக்காங்க மேலே வந்து அது மொட்டை மாடிங்க மொட்டை மாடிக்கு நல்லா ஒரு பெரிய சேஃப்டி கேட் போட்டு கொடுத்துருக்காங்க இதுமாரி நல்லாயிருக்கு மேலே வந்து கூலிங் டைலும் போட்டு கொடுத்துருக்காங்க நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஒரு மொட்டை மாடி தான் இப்போ பேக்லேயும் வந்து இடம் இருக்குதுங்க ஓப்பன் டு ஸ்கைன்னு வாங்க அது மொட்டை மாடியோட வியூவு மாடியில் திருச்சுருப்பாங்க சுற்றி நல்லா வீடுங்களெலாம் இருக்கிற பகுதியில் தான் இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குங்க இந்த பட்டியை இந்த ஏரியா நியர்பையில் நம்ம நிறைய ப்ராஜெக்ட்ஸ் பண்ணுறோம் அது வேணும் ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பர் கால் பண்ணுங்கள் இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் பார்க்குறதுக்கு தான் லைக் கொடுங்க இப்போ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸில் யாராவது வீடு பார்த்துருப்பாங்க உங்களுக்கு நம்ம சேனலில் கொஞ்சம் ரெஃபர் பண்ணுங்கள் தேங்க் யூ